Bakthi Oli நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நமஸ்காரம். ரொம்ப கவலையா இருக்கீங்களா? என்ன கவலை இருக்கும்? எவ்வளவோ சாமி கும்பிட்டேன், ஆனா வியாதி வந்து புடுங்கி எடுக்குது எங்க வீட்டுல. திடீர்னு எல்லாம் முடிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு ரிலாக்ஸா உட்காரலான்னு உட்காந்தா எங்க வீட்டு சின்ன பையன் இருக்கான்ல, வண்டி ஓட்டிட்டு போய் கீழே விழுந்து சராச்சுக்கிட்ட வந்து டாக்டர்கிட்ட போய் உட்காந்துருக்கான். ஸ்கூல் போக முடியாது, நடக்க முடியாம உட்காந்துருக்கான், கால் ஃபுல்லா சராப்பு. இந்த மாதிரி அடிக்கடி என் வீட்டுல நடக்குது. என்ன காரணம்னு தெரியல. ஒருத்தரை போய் கேட்டா உங்க வீட்டுல கண் திருஷ்டி நிறைய இருக்குன்றாங்க. இன்னொருத்தரை கேட்டா பிளாக் மேஜிக் ஆயிருக்குமோ அப்படின்னு சொல்றாங்க. யாரை பார்த்தாலும் அடிப்படை என்னால முடியலங்க. எத்தனை பேர் சொல்ற அது மாதிரி என்னால முடியல, நான் என்ன பண்றது, எங்க பார்த்தாலும் வியாதி புடுங்குது. அதுக்கு அடுத்தது திடீர்னு ஒருத்தர் ஃபோன் பண்ணி கேட்கிறார், சார் வீடு ஃபுல்லா கஷ்டமா இருக்கு சார், வீடுல ஒரு ஒளி இல்லை, ஆனா எப்ப பாரு கஷ்டம் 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 கஷ்டம்தான், எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல, எனக்கு ஃபோன் பண்ணி கேட்கறாங்க. அதுக்கு அடுத்தது நான் ரொம்ப ட்ரீமா என்னுடைய பையனுக்கு அவனுக்கு பிடிச்ச பொண்ணே, 5 வருட காதல், அந்த பிடிச்ச பொண்ணை கிராண்டா விமர்சனையா நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப கிராண்டா சொந்தக்காரங்களெல்லாம் கூப்பிட்டு எதிர்ப்புக்கு எல்லாம் எதிர்த்தாங்க. பரவாயில்ல, என் பையன் காதலிச்சுட்டான், பண்ணு கல்யாணம் அப்படின்னு பண்ணி ஊரெல்லாம் கூப்பிட்டு நல்ல கிராண்டா கல்யாணம். 3 மாசம் அந்த பொண்ணு என் பையனை வேண்டான்னு விட்டுட்டு போயிட்டா. ஆனா என் பையனுக்கு அந்த பொண்ணு தான் வேணும்னு அவன் ஞாபகார்த்தமாவே இருக்கான். என்ன சண்டை நடந்ததுன்னே தெரியல. அம்மா கவலை ரைட்டா. அதுக்கு அடுத்தது 32 வயசாச்சுங்க, எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேன், எதுவுமே என் பிள்ளைக்கு அமையல. அடுத்தது பொண்ணோட அம்மா கேட்குறாங்க, என் பொண்ணுக்கு 28 29 வயசாச்சு, காலாகாலத்துல ஒரு கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன், தள்ளிக்கிட்டே போகுது தள்ளிக்கிட்டே போகுது. வராங்க, பொண்ணு பார்க்குறாங்க, பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. இன்னொரு குடும்பம் என்ன தெரியுமா, நட்சத்திர பொருத்தத்துக்கு போய் ஜோசியரை போய் பார்ப்பாங்க. எல்லாம் போய் பார்த்துட்டு புள்ள வீட்டுல இருந்து கால் பண்ணுவாங்க பொண்ணு வீட்டுக்கு, அம்மா நான் நட்சத்திர பொருத்தம் பார்த்துட்டேன், எல்லா பொருத்தமும் நல்லா இருக்கு, பொண்ணு எப்ப பார்க்க வரலாம்? அங்கேருந்து பதிலே வராது.
இவர் என்ன பண்ணுவாரு, 2 மாசம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு சரி போ அடுத்ததுக்கு போவார். ஸோ இது மாதிரிலாம் எத்தனை பேர் வீட்டுல இருக்கு தெரியுமா? அத்தனை பேர் வீட்லயுமே இந்த பிரச்சனை இருக்கா இல்லையா? அடுத்தது கல்யாணம் பண்ணி 4 வருஷம் 5 வருஷம் ஆச்சு, குழந்தை பாக்கியங்கிறது இல்லை. ஆனா டாக்டர்கிட்ட எல்லாம் போயாச்சு, எல்லாம் நல்லா இருக்குங்க, செக் பண்ணியாச்சு, எல்லாம் நல்லா இருக்கு, ஆனா ஒரு குழந்தை பாக்கியம் இல்லையே. இந்த மாதிரி ஏங்குறவங்க எத்தனை பேர்? இவ்வளோத்துக்கும் ஒரு அருமையான ஒரு பரிகாரம் சொன்னா செய்வீங்களா? செய்வீங்கல்ல? நம்பிக்கையா செய்வீங்கல்ல? செய்யுங்க, சொல்றேன் செய்யுங்க. சிம்பிள் பரிகாரம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அரை அரை கிலோ உருண்டை மஞ்சள் வாங்கிட்டு வாங்க. ஒரு ஒரு வெள்ளிக்கிழமையும் பூஜை பண்ணணும், எதுவுமே தேவையில்லைங்க. நேர உருண்டை மஞ்சள் வாங்கிட்டு வரீங்க, வீட்டுல வைக்கிறீங்க, அவ்வளவுதான். எத்தனை வெள்ளிக்கிழமை? 4 வெள்ளிக்கிழமை. ஒரு வெள்ளிக்கிழமை அரை கிலோ உருண்டை மஞ்சள், அடுத்த வெள்ளிக்கிழமை உருண்டை மஞ்சள் தான், விரலி மஞ்சள் இல்ல, உருண்டை மஞ்சள். அடுத்த வெள்ளிக்கிழமை உருண்டை மஞ்சள், அடுத்த வெள்ளிக்கிழமை நாலு வெள்ளிக்கிழமை வாங்கிட்டீங்களா? 4 வெள்ளிக்கிழமை வாங்கின உருண்டை மஞ்சள் எத்தனை கிலோ இருக்கும்? 2 கிலோ இருக்கும். அதை சேர்த்து ஒன்னா கொட்டுங்க. கொட்டிட்டீங்களா? நேர எடுத்துட்டு போய் மிஷின்ல போய் அரைங்க. மிஷின்ல போய் அரைங்க. அரைச்சிட்டு நேர வீட்டுக்கு வாங்க. ஒரு பிளாஸ்டிக் பையில அதெல்லாம் போட்டு நல்லா ஒரு ரப்பர் பேண்டை போட்டு ஒரு நூலை போட்டு நல்லா சுத்துங்க. சுத்தியாச்சா? 4 வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை போய் அரைச்சு நான் இதை அரைச்சிட்டு வந்துட்டீங்க. சுத்திட்டீங்களா? இருக்கா? நேர இன்னைக்கு என்ன கிழமை? செவ்வாய்க்கிழமை. ரைட்டா? செவ்வாய்க்கிழமை காலையில 6 to 8க்குள்ள அம்மாதான் வாங்கணும், அம்மாதான் அரைக்கணும். 8க்குள்ள நேர அந்த மஞ்சள் எடுத்துட்டு போய், அரைச்ச மஞ்சள் எடுத்துட்டு போய் வீட்டு பக்கத்துல என்ன கோவில் இருக்குன்னு பாருங்க. அம்மன் கோயில் இருக்கா? தாராளமா போய் அந்த அர்ச்சகர்கிட்டயோ குருக்கள் கிட்டயோ, ஐயா இந்தாங்க மஞ்சள், அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க, அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. பெருமாள் கோயில் இருக்கா? அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்கன்னு கொடுங்க. எந்த கோவில் பக்கத்துல இருக்கோ அந்த கோவில்ல கொண்டு போய் கொடுத்து அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணிக்கங்கன்னு மனசார சொல்லுங்க. உடனே நீங்க வாங்கணுமே காசு போச்சு, மிஷின்ல அரைக்கணுமே காசு போச்சு, இதை கொண்டு போய் கொடுக்கணுமே எனக்கு நேரம் இல்லையே, எதுவுமே சொல்லாதீங்க. நீங்க அறிந்தோ அறியாமலோ கடவுளுக்காக செய்கிறீர்கள் இத. அப்ப கடவுளுக்காக செய்யும் பொழுது அந்த கடவுள் இத்தனை கஷ்டத்தையும் உங்க வீட்டிலிருந்து எடுத்து விடுவார். யாருக்கு தரீங்க? அம்மனுக்கு அபிஷேகம் பண்றதுக்கு, பெருமாள் கோவில்ல இருக்கிற தாயாருக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்ய, சிவன் கோவில்ல இருக்கிற பார்வதிக்கு மஞ்சள் அபிஷேகம் செய்ய. இதெல்லாம் நீங்க சிரமம் பார்க்காம செய்து கொண்டு போய் அந்த கோவில்ல கொடுக்கும் பொழுதே உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் விலக ஆரம்பித்து விடும். ரைட்டுங்களா? அப்ப விலக ஆரம்பிச்சா யாருக்கு சந்தோஷம் கிடைக்கும்? உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அடுத்தது ஒரு கேள்வி கேட்கலாம், எங்க அம்மாக்கு 80 வயசாச்சே, எங்க அம்மாவால செய்ய முடியாதே, அப்ப நான் என்ன பண்றது? வீட்டுக்காரர் இருக்காரா? ரெண்டு பேராலையும் செய்ய முடியலன்னா தயவு செய்து பையனோ பொண்ணோ போய் அரைச்சி எடுத்துட்டு வாங்க. எனக்கு ஆபீஸ் இருக்குங்க, ஆர்டர் போட்டா மஞ்சள் கிடைக்கும், வாங்கி கொடுத்துட்றேன். அதுல எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. இஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டாதான் வாழ்க்கை, ரைட்டா? அப்ப நான் இஷ்டப்படுறேன், ஆனா கஷ்டப்பட மாட்டேன், வாழ்க்கை இல்லை. ரைட்? உங்களுக்கு உங்க பிரச்சனை சால்வானும், என்னுடைய மனசோர்வுக்கு ஒரு மிகப்பெரிய மருந்தாக இருக்க வேண்டும் என்று நினைத்தீர்களே ஆனால் நீங்க தான் பண்ணணும். அம்மாவால முடியல, அப்பாவால முடியல, பையன் நீங்க போங்க, பொண்ணு நீங்க போங்க, செய்யுங்க. செய்யறீங்களா? இதை நீங்க செய்ய 4 வாரம் வெள்ளிக்கிழமை தான். வேற நாள்லாம் ஒரு 10 வாரம் செய்யணும், 2 வருஷம் செய்யணுங்கிறதெல்லாம் கணக்கு இல்லை. 4 நாள் வெள்ளிக்கிழமை செய்து, வெள்ளிக்கிழமைக்கு அப்புறம் அதை அரைச்சு ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கொண்டு போய் கொடுத்து உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள். செய்யறீங்களா? சிம்பிளான பரிகாரம், யார் வேண்டுமானாலும் செய்யலாம் இல்லையா? அப்படித்தானே இது? இந்த பரிகாரம் செஞ்சா நான் சொன்ன கஷ்டங்களும் விலகும், தோஷங்கள் உங்களை விட்டு ஓடோடி போய்விடும். செய்யறீங்களா? செய்யுங்க, சந்தோஷமா இருங்க. மீண்டும் ஒரு சாஸ்திர சம்பிரதாயத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். பக்தி ஒளி நேயர்களுக்கு அடியேன் கோவிந்த பட்டரின் கோடானு கோடி நன்றிகள்.